அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் 16/12/2024 திங்கட்கிழமையில் பிறக்கப் போகின்றது. திங்கட்கிழமை என்று சொல்கின்ற பொழுது உங்களுடைய முயற்சி சாணாதிபதி தாய்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நாளிலே இந்த மாதம் பிறக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் தாய்மார்களின் தகப்பனார்களில் ஆசி பெற்று தாய் தகப்பன் சகோதரர்கள் அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற அற்புதமான ரிஷப ராசி நேயர்களுக்கு உறவினர்களிலே இரத்த பந்த சொந்தங்களிலேயும் நண்பர்களிலேயும் அதிக ஆர்வமும் அதிக அன்பு ஆதரவுகளையும் தன்னுடைய பிரியமான நண்பர்களிலும் பாசமிகு அற்புதமான இந்த களத்திரக்காரகனுடைய ராசியிலேயே ரிஷப ராசியிலே பிறந்த ராசிக்கார நேர்களுக்கு மார்கழி மாதம் என்று சொல்கின்ற சுகாதிபதி என்று சொல்கின்ற நாலாம் இடம் வீடு வாகன சொத்து சுகத்தை பற்றி குறிக்கக்கூடியவர் அஷ்டமசானத்திலேயே மறைந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே நாலாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்தில் இருந்து மறைந்து இங்கே மூன்றாம் இடத்ததிபதியும் இங்கே சூரியனும் சந்திரனும் தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே ரிஷபராசி என்று சொல்கின்ற பொழுது சகோதர சகோதரிகளின் தாய் தகப்பன் அன்பு ஆதரவுகளுக்கு மிகவும் ஆதரவுகள் கொடுத்து அந்த அன்பு ஆதரவுகளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய தாய் தகப்பன் மேல் மிகவும் பிரியமான ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது நேர்த்தியாகவும் சரியாகவும் நறுக்கென்றும் சரியாகவும் பேசக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி. ரிஷபம் என்று சொல்கின்ற பொழுது சுக்கிர பகவானுடைய ராசி, அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவானுடைய ராசி. இது ஒரு ஸ்திர ராசி, நில ராசியாகவும் பெண் ராசியாகவும் இருக்கக்கூடிய இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு மார்கழி மாதங்களிலே உங்களுடைய இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய மாமனை பற்றி குறிக்கக்கூடிய உறவுகளை பற்றி குறிக்கக்கூடிய புதன் பகவான் புத்திகாரகன் உங்களுடைய ராசியை பார்க்கின்றது. அது மட்டுமல்லாது 11ஆம் இடத்ததிபதியும் அஷ்டமாதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுபக்கிரகங்களிலே உயர்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய தேவகுருவின் பார்வையும் அசுரகுருவின் பார்வை என்பது உங்களுடைய 9ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கின்றதும், 7ஆம் இடத்ததிபதி விரையாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சி சாணத்திலேயே கடகராசியிலே இருந்து சஞ்சரிக்கின்ற இந்த மாதங்களிலே வக்ரகதியிலே செவ்வாய் இருக்கின்ற பொழுதும் ஒரு சில சகோதர சகோதரர்களால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள் சற்று தடுமாற்றத்தை கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவும், ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் தன்னுடைய பலனை இழக்கின்ற அமைப்பு என்பது இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தகப்பனார்களால் ஒரு சில வாக்குவாதங்கள், தடுமாற்றங்கள், மன பிரிவினைகள், அதாவது கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. இங்கே செவ்வாய் பகவானை சுக்கிர பகவான் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய சகோதர சகோதரிகளில் அன்பு ஆதரவுகள் அற்புதமாக இருந்தாலும் கூட ராசிநாதன் வலுவிழக்கின்ற காரணத்தினாலே ஒரு சில நேரங்களில் ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுடைய சகோதர சகோதரிகளிடம் இருந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய உறவு காரத்துவம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் அற்புதமாக திரிகோணத்தில் வீட்டிருந்தாலும் கூட செவ்வாயின் பார்வை வாங்கி இருக்கின்ற காரணத்தினாலே ரிஷபராசியில் பிறந்த நேர்களுக்கு ஒரு சில நண்பர்களாக இருந்தாலும் கூட்டாளிகளாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் தடுமாற்றம், தாமதத்தையும் மனக்கசப்புகளையும் கொடுக்க பெறுகின்ற இந்த மாதங்களிலே சற்று கவனம், நிதானத்தையும் எச்சரிக்கையையும் கையாள வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்ற ஒரு மாதமாக அவர் விரையாதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்திலே சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் மூத்த சகோதரிகளாக இருந்தாலும் உறவு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கருத்து வேறுபாடுகள் வரப்பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலேயே உங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கூட்டாளியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாருவாக இருந்தாலும் ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவர் நேர்களுக்கு இந்த மார்கழி மாதங்களிலே செவ்வாய் பகவான் இங்கே முயற்சி சாணத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் தடுமாற்றத்தை கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவர்களிடம் இருந்து கவனமும் நிதானத்தையும் கையாண்டால் இந்த மாதங்களிலே அனைத்து சகலவிதமான யோக பலன்களையும் நல்லதொரு மாற்றங்களையும் பெற முடியும். அந்த வகையிலே ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது இந்த ரிஷப ராசியே களத்திரக்காரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு சரியாகவும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள், சொகுசு பங்களாக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி. அது மட்டுமல்லாது திரைப்படத்துறைகளிலே ஜொலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது பெண்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் திரிகோணத்தில் இருந்து பலம் பெற்றாலும் செவ்வாயின் பார்வையினாலே சற்று பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்து உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் கவனமும் நிதானமாகவும் விட்டு கொடுத்து போனால் எதையுமே வெற்றிகளை பெற முடியும். அந்த வகையிலேயே ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து போனால் அனைத்து விதமான தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் அற்புதமான
ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரையில் உங்களுடைய 9ஆம் இடத்தில் திரிகோணத்திலும், மார்கழி 15 தேதிக்கு பிறகு அவர் 10ஆம் இடத்திலே இடம்பெறுகின்ற அற்புதமான யோக பலன்களிலே அந்த வகையிலும் செவ்வாய் பகவானுடைய பார்வை வாங்கப் போகின்ற காரணத்தினாலே உறவு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களிலே கூட்டாளிகளாக இருந்தாலும் தொழில் வேலைகளாக இருந்தாலும் சற்று கவனம் நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டிய ஒரு மாதமாகவும் செவ்வாய் பார்க்கின்ற பொழுது சுக்கிர பகவானை தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத வேகங்கள், விவேகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சற்று கவனத்தையும் நிதானத்தையும் கையாண்டால் கண்டிப்பாக எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், தேவையில்லாத மற்றவர்களால் கூட்டாளிகளாலும் மனைவிகளாலும் இடைஞ்சல் ஏமாற்றங்கள், ஒரு சில மனக்கசப்புகள் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய பார்வையை விடுகின்ற பொழுது ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் அதிலே மனக்கசப்புகள் இந்த மாதங்களிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக உயர்வுகளை பெற முடியும். அந்த வகையிலேயே ரிஷபராசி லக்னம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கவனமாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டியது என்பது இந்த மாதமாக இருக்கின்றது. அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. காரணம், ராசியிலே சுபகிரகமாகிய தேவகுருவும் அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய திருகோணத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே எந்த வகையான தடுமாற்றங்களாக இருந்தாலும் ஏமாற்றமாக இருந்தாலும் அதில் அற்புதமான யோக பலனாகவும் பெறப்போகின்றது. அந்த வகையிலே ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய திரிகோணத்திலே சரராசியிலிருந்து சரராசியிலே உங்களுடைய 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி விரையாதிபதி இருக்கின்ற பொழுதும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே மார்கழி மாதங்களிலே செல்கின்றது. செவ்வாய் பகவான் அவர் 7ஆம் இடத்ததிபதியாகவும் 12ஆம் இடத்ததிபதி விரையாதிபதியாகவும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் சகோதர ஸ்தானத்திலே சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது உங்களுடைய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுக்கு அற்புதமாக இந்த காலகட்டங்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தையும் நிதானத்தையும் பொறுமையாகவும், ஒரு சிலருக்கு கொடுத்தால் கிடைக்காத ஒரு சில யோகங்களும் இருக்கின்ற காரணத்தினாலே கொடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. இந்த மாதம் முழுக்கவும் செவ்வாய் பகவான் வக்ரகதியிலே உங்களுடைய 3ஆம் இடத்திலே இருக்கின்றது. அவர் 7ஆம் இடத்ததிபதி விரையாதிபதியாகவும் இருந்த 3ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சகோதர சகோதரிகள் அன்பு ஆதரவுகளை பெற்ற அற்புதமான ராசி லக்னத்தில் பிறந்த ரிஷபராசிக்கார நேர்களுக்கு சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு கணவனாகவும் மனைவியாகவும் இருக்கக்கூடிய இந்த 3ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு சிலருக்கு சகோதரர்களால் தொழில் வேலைகளிலே அற்புதமான உயர்வுகளும் உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு யோக பலன் இருந்தாலும் கூட இங்கே பெருசாக சொல்லக்கூடிய உங்களுடைய முயற்சிக்கின்ற ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்திலேயே சகோதர காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலேயே வலுப்பெற்று இருக்கின்றதும், சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய 3 கூடியவர் 2ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுதும் உறவுகள் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களிலே உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் கணவன் மனைவிகளாக இருந்தாலும் அனைத்து துறவிகளும் அனைத்து இடங்களிலுமே சற்று கவனமாக கையாள வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் என்பது செவ்வாய் பகவானால் கிடைக்கப் பெறுகின்றது. அதே சமயத்தில் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் இருந்து பலம் பெற்று செவ்வாயை பார்க்கின்ற பொழுதே மழை போல் வந்தாலும் பனி போல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது யோகமாக மாறக்கூடிய அமைப்பும் இந்த கோச்சார கிரகங்களில் சஞ்சாரங்கள் என்பது சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான யோக பலனாக இருக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி வீடு வாகனம் சொத்து சுகத்தை பற்றி குறிக்கக்கூடியவர் அஷ்டம ஸ்தானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வீடு வாகனம் வண்டிகளுக்காக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு மாதமாகவும், வாகனங்கள் பழுதாகக்கூடிய ஒரு சில மாற்றங்களும் தகப்பனார்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் மருத்துவ செலவுகளும் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் மார்கழி மாதங்களிலே உங்களுடைய யோகத்தை கொடுக்கக்கூடிய நாலாம் இடத்ததிபதி கேந்திராதிபதி தகப்பன் காரவன் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்திலே, மூன்றாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே தாய்க்காரகன் இருக்கின்ற பொழுதும் இங்கே ஒரு சில தேவையில்லாத விரய செலவுகளும் சுப செலவுகளும் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. என்றாலும் கூட தேவையில்லாத விரய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் நடைபெறுகின்ற ஒரு மாதமாகவும் வாகனங்கள் பழுதாகக்கூடிய ஒரு சில ஏமாற்றங்களும் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய நாலாம் இடத்தை அஷ்டமஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத செலவுகள் நடக்கின்ற ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் கண்ணும் கருத்துமாகவும் தெளிவாகவும் சரியாகவும் சிந்திக்கக்கூடிய ரிஷபராசிக்கார நேர்கள் அனைத்திலுமே கவனமாக இருந்தால் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலேயே உங்களுடைய தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் அற்புதமாக கிடைக்கப் பெறுகின்றதுனாலே உங்களுடைய நாலாம் இடத்ததிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தகப்பனால் தேவையில்லாத வீண் பழி சொல் கிடைக்கப்பெறுகின்றதும், தகப்பனால் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் தேவையில்லாத மனக்கசப்புகளும் தகப்பனால் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும், தாய் தகப்பனால் ஒரு சில உறவு சம்பந்தப்பட்டவர்களிடம் இருந்து தேவையில்லாத மனக்கசப்புகளையும் உங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றதுனாலேயும் எதுவாக இருந்தாலும் அனைத்து தாய் தகப்பன் உறவினர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாராக எது யாருவாக இருந்தாலும் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இந்த மார்கழி மாதங்களிலே கவனத்தையும் நிதானத்தையும் சந்தித்தால் கண்டிப்பாக அனைத்திலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அனைத்திலுமே அஷ்டமாதிபதி ராசியிலே இருக்கின்றது மட்டுமல்லாது நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து இருக்கின்ற பொழுது வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் எதுவாக இருந்தாலும் பழுது நீக்கம் செய்கிறதாக இருந்தாலும் புதுசாக வாங்கப்பெறுகின்றதாக இருந்தாலும் எந்த வகையாக இருந்தாலும் அனைத்துகளிலுமே ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்தால் கண்டிப்பாக நல்லதொரு பலன்களை பெற முடியும். முயற்சி சாணத்திலேயே உங்களுடைய இரண்டாம் இடத்திலே முயற்சி சாணாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தாய்க்காரகன் எதிர்பாராத தாய்மார்களுக்கு கொடுக்கின்றதும், தாய்மார்களால் உங்களுக்கு அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றதும், தகப்பனார்களால் தேவையில்லாத செலவுகளும் கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த ரிஷபராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது கிட்டத்தட்ட எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்கள் பெறுகின்ற ஒரு மாதம். அதே சமயத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்ததிபதி புத்தி காரகன் என்று சொல்லக்கூடிய வாக்கு காரகன், வாக்கு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றதும், தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானை புத்திகாரகன் பார்க்கின்ற இந்த அற்புதமான கேந்திர ஸ்தானங்களிலே உங்களுடைய நண்பர்களால் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தால் அற்புதமான ஆசீர்வாதங்களும் அன்பு ஆதரவுகளும் இந்த இரண்டு தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதங்களிலே சகலத்தையும் ஜெயிக்கக்கூடியதும் திறமையான புத்தியை கொடுக்கக்கூடியதும் அந்நிய மனிதர்களாகவும் அந்நிய தெய்வங்களாக இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான உங்கள் குலதெய்வத்தின் அருள் என்று சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்றதும், தேவகுரு ராசியிலே இருக்கின்ற இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு என்பது மட்டுமல்லாது இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய புத்திகாரகன் புதன் பகவான் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானத்திலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றதும் உங்களுடைய ராசி வலுவாக இருக்கின்றதும், ராசிநாதன் திருகோணத்தில் இருந்து ஒரு சில செவ்வாயினால் கசப்புகள் மனக்கசப்புகள் ஏமாற்றங்கள் இருந்தாலும் அனைத்தும் தித்திக்கின்றதும் சுபபோகமான நல்லதொரு வாழ்க்கைகளை கொடுக்கின்ற உயர்தரமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது ரிஷப ராசிக்கார நேர்களுக்கு கிட்டத்தட்ட அனைத்துமே சுபபோகமாக இருந்தாலும் ஆரம்பம் என்பது ஒரு சில மனக்கசப்பு மன ஏமாற்றம் தடை தாமதம் இருந்தாலும் அனைத்திலும் ஜெயிக்கப் போகின்றது என்பது ராசிநாதன் திருகோணத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்புக்கு தன ஸ்தானாதிபதி புத்திகாரகன் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குழந்தைகளை குறிக்கக்கூடிய அறிவு சிந்தனை என்று குறிக்கக்கூடியவர் உங்களுடைய கேந்திர ஸ்தானங்களிலே ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு என்பதனாலேயும் நீங்கள் இந்த மாதங்களிலே எடுத்து வைக்கின்ற அனைத்தும் 1000% 100% என்று சொல்லக்கூடிய எதிலையுமே சாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகமாகவும் எதிர்பாராத அதிகமான கோப அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் கோபம் வருகின்ற ஒரு மாதமாகவும் டென்ஷன் விவேகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாண்டால் அனைத்து நிலைகளிலும் அனைத்து நேர்களிடமிருந்து நீங்கள் நல்லதொரு உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு மாதமாக ரிஷப ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது அற்புதமாக பிறக்கப் போகின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.